வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது என்னை கேளும். 2ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆம், நாம் தேவனிடத்தில் எதை கேட்டாலும் அதை அவர் நமக்கு செய்கிறார். இன்றைக்கும் அவரிடத்தில் விசுவாசமாய் கேட்கிற உங்களுக்கு அவர் ஜாதிகளை உங்களுக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உங்களுக்கு சொந்தமாகவும் கொடுப்பார். அவர் சொன்னதை செய்கிறவர். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கிறதை ஆண்டவரிடத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு கொடுப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.